அந்த ஓடிய தேடிய நாடிய வாக்குவன், ஓடிய தேடிய நாடிய வாக்குவன், அந்த ஓடிய தேடி. ஏய், இப்போது உலகத்துக்கெல்லாம் கடவுள் போல வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஏதோ ஒரு சத்தமான கேட்குது.
ஆஹா, கடவுள் போல நாம வாழ்ந்திருக்கிறோம். கவி பார்க்கலாம், இந்த வழியை போய் பார்க்கலாம், பார்க்கலாம், நடக்குது பார்க்கலாம்.
அதனால யாரென்று பார்க்க வேண்டும், வழியை போய் பார்க்க வேண்டும், என்ன நடக்குது பார்க்கலாம்.
யோகி அவதாரம் எடுத்தார் வடிவேல் முருகன், யோகி அவதாரம் எடுத்தார், யோகி அவதாரம் எடுத்தார் வடிவேல் முருகன், யோகி அவதாரம் எடுத்தார். ஏ நண்பா, நண்பா, இப்பொழுது பார்த்தால் நான் யார் என்பதை அறிந்தாயா?
ஆஹா, பார்த்தா ஏப்பா ஆட்டுக்கார வேலை மாதிரி இருக்கிற.
ஏய், அதாவது
நிச்சயமா குடுக்குடுக்கார நாட்டுல இருக்கிற.
சாமி, நான் யாருன்னு உனக்கு தெரியலையா சாமி?
ஓ தெரியலையே.
அரே சாமி, நான் தான் சாமி வித்தை காட்டுவேன் சாமி, பாம்பு வச்சு
ஓ வச்சு காட்டுவியா?
பாம்பு வித்தை காட்டுவேன் சாமி.
ஓ பாம்பு வித்தை.
ஆமா சாமி, ஆமா சாமி.
ஓ நீ பாம்பாண்டியா? என் ஊம்பண்டியா?
சாமி, என்னிடத்திலே இப்படி தவறான வார்த்தையை பேசினேனோ சாமி, உன்னை நானு உன் வாயில மூக்குல கண்ணில் இருந்து ரத்தம் வர மாதிரி நான் வித்தை பண்ணினேன் சாமி.
பாம்பாண்டி பாம்பாண்டி பாம்பாண்டி. ஓ யோ அந்த மாதிரி வேலை நமக்கு வேணாம்ப்பா.
டேய், யார் அங்க ஏட குடும்பம் பேசுறாங்களோ அவங்க ரத்தம் கைக்கு சாவாங்க.
ஓ அப்படியா? அட மூச்சு
சாமி, இப்போ நான் யாருன்னு தெரிஞ்சது சாமி?
தெரிஞ்சு போச்சு.
அரே சாமி,
சரியான மந்திரவாதி, வித்தை காட்டுற வித்த பாம்பாண்டி.
ஆமா சாமி, நான் பாம்பு வித்தை காட்டுவேன் சாமி.
ஓஹோ,
கூடு விட்டு கூடு பாயக்கூடிய மந்திர தந்திரம் கட்டுவேன் சாமி.
நிறைய வித்த.
அது மட்டும் இல்ல சாமி, கைத்து மேலே கூட நடக்கும் சாமி.
கைத்து மேலே, ஆடே தலையில கம்பிக்கு கீழே, கம்பியை மேல போட்டு கீழே நடக்கிறது.
ஆமா சாமி, கம்பிக்கு கீழே நடக்கும் சாமி. ஆமா சாமி. சாமி, இப்பொழுது பார்த்தால் நான் பாம்பாண்டியாக வந்திருக்கிறேன்.
பார்த்தால் வந்திருக்கிறேன்.
இதை வித்தையை எங்க செய்ய வேணும்?
எங்க செய்யணும்?
இந்த அதாவது அந்த கண்டன் காற்கோடகன் இடத்திலே அவர் இருக்கக்கூடிய இடத்தில் சென்று இந்த வித்தையை செய்தது உண்டானால் நம்மை விட மேன்மையாக வித்தை செய்கிறானே, இவர் யார் அப்படின்னு அங்க வருவாங்க.
உண்மைதான். செய்தது உண்டானால் செய்கிறானே. ஆஹா, கெட்ட நெருங்குவாங்க.
போலாமா?
பரப்படி.
வந்து வெகு நேரம், அதனால பசியா இருக்குது பொண்டாட்டி.
ஏய் சாமி, இங்க வா சாமி, இவர் ரவடா சாமி.
அது லவுடாவா? ஓ தண்ணி வாசிக்க வர்றாடி.
அரே சாமி, இங்க வாடா சாமி.
லவுடா சாமின்ற எங்கிருந்து அங்கிருந்து
அரே சாமி, நான் பேசுறது உனக்கு புரியலே?
குடுக்கலையான்ற இது இது.
பேச மாட்டேன். இப்பொழுது பார்த்தால் நான் வந்து சாமி வெகு நேரம் ஆகும் சாமி.
ஆச்சு.
என் பொண்டாட்டி அங்க வீட்டிலே இருக்கா சாமி.
ஓ வீட்டுக்குதா? ஆடா
அதனால சாமி என் வீட்டுக்காரி இன்னும் காணும். என் வீட்டுக்காரியை அழைச்சு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஓ ஓ ஓ புள்ளே,
மாமா ஓடுறா, மாமா.
ஏ புள்ளே, இன்னும் என்னாடி பண்ற? ஏ வாடி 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 சீக்கிரம்.
அட சாமி,
அப்பா.
ஆடி ஏண்டி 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 இவ்வளவு நேரத்துக்கு வந்துருக்க நீ?
சாமி.
அடியே புள்ளே, அடியே கஞ்சி வர இந்நேரம்மா.
ஆ?
அடி பொம்பளை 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 பொம்பளை, அடி கஞ்சி வர இந்நேரம்மா. அடியே அடி கஞ்சி வர இந்நேரம்மா.
சாமி.
அடி பொம்பளை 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 பொம்பளை, அடி கஞ்சி வர இந்நேரம்மா.
ஆக்க கூடாதா மன்னாரே மன்னாரே, வீட்டு வேலை செய்யக்கூடாதா?
ஆம்பளை. ஏ, சோறு கஞ்சி ஆக்கக்கூடாதா? ஆம்பளை, ஆம்பளை, வீட்டு வேலை செய்யக்கூடாதா?
ஐயா, சோறு கஞ்சி ஆக்க கூடாதா? அரே அம்பலா அம்பலா, வீட்டு வேலை செய்யக்கூடாதா?
ஏ, சோறு கஞ்சி ஆக்கக்கூடாதா? ஆம்பளை, ஆம்பளை, வீட்டு வேலை செய்யக்கூடாதா?
அடி கூழு வர இந்நேரம்மா. அடி பொம்பளை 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 பொம்பளை, கூழு வர இந்நேரம்மா.
அட இப்ப நான் என்ன வச்சுக்கோ, என்ன மன்னாரே மன்னாரே, ஆம்பளை ஆம்பளை, இல்ல கட்டி தாலிய தண்ணியும் வாங்கிக்கோ.
ஏய், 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 அரே சாமி, அரே சாமி, சாமி, இர்ரவடா சாமி, இர்ரவடா சாமி, இர்ரவடா சாமி.
வீட்டுக்காரி கோவம் வந்துச்சுப்பா. ஓய், நானே லவுடவா பல்லுகளை எழுத போடுவான்.
அரே சாமி, என்ன சாமி இப்படி கேட்கும்
ஓ
கோவம் வந்துச்சு.
போது சாமி என் பொண்டாட்டிக்கு கோச்சுன்னு முடிக்குன்னு தெரியல சாமி.
டேய், உங்க வீட்டுக்காரிக்கு கோவம் முறுக்கின்னு.
ஆ
உனக்கு சாப்பாடு வரலன்னு கோவம் வருது.
ஆ சாமி,
கோவம் வருது.
அவன் வீட்டு வேலையெல்லாம் அடிக்கிட்டு எவ்வளவு நேரத்துக்கு வருதுன்னு அந்த அம்மா கோசிக்கிறாங்க.
எல்லா வேலை செய்யணும். அண்டா குண்டா பாத்திரம் அது இது எல்லா வேலை செய்யணும்.
அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இஷ்டம் வந்தா என்ன வச்சுக்க, இல்லைன்னு நான் கட்டி டைவர்ஸ் கேக்குறாங்க.
ஆமா, வச்சுக்கோ.
ஏ புள்ள போயிடாத புள்ளே, யார் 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 போயிடாத, வாடி வாடி வாடி.
சாமி சாமி, அந்த தாலி என்ன என்னென்ன பண்ணு தெரியுமா?
இங்க என்ன பண்ணுது?
ஆ
அப்படியே படுத்தா குத்துது,
ஆ
ஆ
படுத்து நின்று அப்படியே அண்ணனை குத்து உள்ள குத்துது.
இல்ல
ஆ ஆ
எனக்கு வேணாம்.
அங்கங்க குத்து அந்த தாளை
ஆ
வெயிட் இருக்குது.
கண்டு.
ஏ புள்ள அறுத்துறாதியா? ஏய் ஏய் ஏய்.
ஏய், ஒரே உங்க பொண்டாட்டி தாலி குத்துனதும் இவதான்.
ஆ
இருக்கிற மாப்பிள்ளைலாம்
ஏ சாமி,
இப்ப இந்த கலியுகத்திலே இன்னைக்கு தான் தாலி குத்துதுன்னு முத வார்த்தையை
ஏ
தாலி
கேட்டுக்கிறேன்.
சாமி,
குத்துதுன்னு
தாலி குத்துதா இல்லையா? படுவா.
இல்ல, ஏன் முன்னாடி கேட்டா
ஆ
ஏப்பா யோ,
இது வரைக்கும் நாங்க கேக்குற தாலி இல்ல,
ஆ
தாலி குத்துதா இல்லையோ, இந்த காளி குத்துது.
ஏ ஏ சாமி,
இது வரைக்கும் கேக்குற நாங்க இவளுக்கு ரெண்டு கொஞ்சம் இவ்வளவு வச்சுக்கிட்டு தாலி குத்துது தாலி குத்துதுன்னு
ஏ சாமி, நான் யதார்த்தமா கஞ்சி ஆண்டி இவ்வளவு தாமதமா கொண்டு வரேன்னு கேட்டா
அவ
ஆ
அதுக்கு கூழ்
பதார்த்தமா சொல்றாள்.
டைவர்ஸ் கேக்குறா.
கஞ்சி ஆக்க கூடாதான்னு கேக்குறான். ஏண்டி அப்படி சாப்பாடு தான் எடுத்துன்னு வரதுக்கு லேட் ஆகுதே, அப்படி கூழாது எடுத்துன்னு வரக்கூடாது அப்படின்னு நான் கேக்குறேன்.
ஆமா ஆமா ஆமா, அது இருக்குதா
ஆனா இவன் நான் சொல்றான்
சாப்பாட்டு பிரச்சனை டைவர்ஸ் இட முடியாதடா.
பாத்தியா?
வீட்டு வேலை செய்யக்கூடாதான்றா.
ஆமா. ஓ
அதையும் மீறி வீட்டு வேலை என்னடி பெரிய வேலை அப்படின்னு எதிர்த்து கேட்டா, உனக்கு இஷ்டமா இருந்தா வச்சுக்கோ, இல்லைன்னா இந்த தாலியை கையில வச்சுக்கோ.
ஓ வச்சுக்கோ. இது நல்ல நல்ல இல்ல தாயில கையில வச்சுக்கோ,
என்ன சொல்றா? இஷ்டமா இருந்தா என்ன வச்சுக்கோ, இல்லைன்னா நீ கொடுத்த தாலி இருந்தா வச்சுக்கோ அப்படின்றால.
நான் வச்சுக்கோ
சாமி, இந்த குடும்பம் எங்க போய் முடியுமோ பாரு சாமி.
காலமா போச்சப்பா.
இதா பாரு, உன் பொண்டாட்டிட்டு கொஞ்சம் சூதானமா நடந்துக்கோ. கட்டி போட்டு போட்டீங்க கூலுக்கு டிங்கி தான் வரும்.
அரே சாமி
காலை காலை கையில பிடிச்சி.
அடியே, இப்பொழுது பார்த்தால் நம் உருவத்தை மாற்றிக்கொண்டு எப்பேற்பட்ட உருவம் பாம்பாண்டியாக ஜோகி என்ற அவதாரத்துடன் வந்திருக்கிறோம்.
சாமி. ஆமா. எப்பேற்பட்ட. ஆமா. ஆஹா.
அதனால அந்த அந்த சூரர்கள் இடத்துல சென்று நம் சில வித்தைகள் செய்ய வேண்டும்.
ஆ செல்ல வேண்டும், போகலாங்க.
போகலாமா?
பாம்பு காட்டுறது.
ஏய், யார் வருகிறாங்க?
ஏய்
யாரா வருகிறாங்க?
ஏய், யாரும் வர கிடையாது. நம்ம போகின்ற வழியிலே யாரோ ஒரு
ஆ
ஏதோ ஒரு வார்த்தை
பாம்பு பிடாரன்
ஆ
வித்த காட்டிக்கிறான், வித்த
பாம்பை வச்சு வித்து காட்டுறான்.
ஆ
காட்டிக்கிறான்.
அவனை விட நம்ம பெரிய வித்துவான்.
ஆமா.
என்ன வித்துவான்?
நம்ம வித்திய காட்டணும்.
ஆ
என்ன வித்துவான்? கக்குவோம்.
ஆமா, காலையில இருந்து வாங்கி எடுத்து கழுத்துமா.
ஏய், யார் ராடி வந்துருக்க?
அரே சாமியே, எங்களை யாருன்னு கேட்கல நீ.
ஏய், ஏய், இங்க வந்து பாம்பு வித்துக்கெல்லாம் காட்டியிருக்கிறாய்.
நாங்க பாம்பாண்டி சாமி.
பாம்பாண்டி.
ஏதோ எங்க வயிற்று பொழப்புக்கு இந்த வீதி வழியா ஏதோ பாம்பு வித்த, ஏதோ கயிற்று மேல ஏறுறது, கம்பி மேல ஏறுறது, இதெல்லாம் எங்க வயிற்று பொழப்புக்கு செஞ்சுருக்கிறோம் சாமி.
ஆ ஆ ஆ ஆ. ஓ, நீ பெரிய பெரிய வித்தையெல்லாம் செய்வ.
ஏதோ எங்களால முடிஞ்ச வித்தையை நாங்க செய்யறோம் சாமி.
ஆமா.
சரி, அதனால வந்தது வந்த என்னகிட்ட ஒரு மந்திரம் செய்யணும் நீ.
ஆஹா.
உங்ககிட்ட அரே சாமி, உங்களுக்கு ஈடா நாங்க செய்ய முடியுமா?
ஆமா.
டேய், அவர் திறமைசாலின்னு இது பண்ணுங்கிற இல்லையா?
ஆ ஆ, திறமைசாலி சார்.
அதனால உன் வித்து தான் பெருசுன்னு நினைச்சுக்காத.
ஆ,
என்கிட்ட அதை விட பெருசா இருக்குது.
பெருசா இருக்குது.
அதனால
அரே சாமி, உங்களது பெருசு சாமி.
ஆ,
ஏய், எங்க கையில இருக்கிறது நீயா நானான்னு பார்க்கலாம்.
ஓ ஆ சரி.
ஆஹா.
உன்னு அதாவது உன் வைத்தியம் பெரிய வைத்தியமா, எங்க வைத்தியம் பெரிய வைத்தியமா
ஆ வைத்தியமா.
பெரியதா பார்க்கலாம்.
பார்க்கலாம். இது அக்ரி இருக்கிட்ட அதை வைக்கிறாங்க.
ஏப்பா யோ, மேல வெத்தலை போடுற பழக்கம்டா.
ஓ
ஏய், ஆ, டேய், இத கேட்டு அவன் பலமா போய்விடுது.
வெத்தலை போட்டு அப்படி அடிக்கலே.
ஏய்,
அப்படியா?
ஆ, ஆமா.
அம்மன் பகவதி இருக்காங்க. அம்மன் பேரை சொல்லி வச்சு வெளியே மோடி எடுக்க சொல்லு.
ஆ ஆ,
காசுக்கு போயிருக்க போறேன்.
நான் போன கூட இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ பாம்பு பாம்பு ஆடு.
ஏய், இப்போது இந்த மோடியை நீ இழைத்து விட்டால் எனக்கு மேலே நீ பெரியவன்.
சரி. ஓ
நாங்களெல்லாம் உனக்கு அடிமை.
ஆமா, நீதான் என்னோட பெரிய வித்துவான்.
நாங்கள் எல்லாம் உனக்கு அடிமை. பெரிய வித்துவான்.
அப்படியா? உன்னுடைய மந்திரத்தால் கட்டுண்ட இந்த மோடியை நாங்கள் எங்களுடைய மந்திரத்தாலே நாங்கள் எடுக்கிறோம்.
ஆமா.
எஸ்டி வச்சுக்கோ, பெரிய ஆளு நீ.
ஆ ஆ ஆ
வித்துவான். அவன் மோடி எடுக்கும் போது நீ ஜக்காமல வரணும்.
ஆ, நான் பார்த்து ஆமா, அதனால
அந்த அம்மா அப்பதான் அதுக்கு சக்தி உண்டு அதுக்கு.
ஆ
நம்ம வித்தியா காட்டணும்.
சீக்கிரமாக எடுங்கள்.
அப்படியா?
ஆ ஆ
இதோ எடுக்கிறேன்.
அம்மன் கோயில், அம்மன் கோயில் பாடும்போது
தாயே, அந்தரிய சுந்தரியே நீ வா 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 வா. தாயே, அந்தரிய சுந்தரியே நீ வா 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 வா. தாயே, அதிபர சக்தியாலே நீ வா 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 வா. தாயே, அதிபர சக்தியாலே நீ வா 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 வா. ஏ கந்தங்கருப்பண்ணா ஓடி வா நீ வா. கந்தங்கருப்பண்ணா ஓடி வா ஓடி வா. கருப்பண்ண சாமியாரே நீ வா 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 வா. கருப்பண்ண சாமியாரே நீ வா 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 வா. நானே எடுக்கிறேன் பார் இந்த மோடியை.
தாயே, விடாத விடாத அம்மா தாயே, சக்தி சாமண்டி
நானே எடுக்கிறேன் பார் இந்த மோடியை. நானே எடுக்கிறேன் நாளிகை தண்ணியே. நானே எடுக்கிறேன் நாளிகை தண்ணியே. ஜெய் ஜக்கம்மா.
சக்தி சாமண்டி சர்வ பரமேஸ்வரி செண்ட வாகன ரூபி அந்தோல பரமேஸ்வரி தாயே, விடாத விடாத தாயே, சக்தி சாமண்டி சர்வ செண்ட வாகன ரூபி விடாத தாயே, விடாத விடாத.
ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி விடாத தாயே.
வாயா பகவான்.
ஓம் சக்தி
ஓம்
பகவதி
பராசக்தி தாயே,
ஓம்
மலையாள காளி
விடாத மலையாள பகவதி பகவான
ஓம்.
பகவதி.
பகவதி விடாத தாயே.
ஏய்
சக்தி நல்லா வேலை செய்யுது. கிட்ட அண்டை விடல. அது சூப்பர் தெய்வம் கீது.
ஏய், ஆமா,
ஆமா,
ஏய், இப்பொழுது பார்த்தால் இவர்கள் பார்த்தால் இந்த மந்திரத்தை விட இவர்கள் மேன்மையான மந்திரத்தை கற்றிருக்கிறார்கள்.
எத்தனை போடுறாங்க, எப்படி ஓடுறது பாருங்க.
கற்றிருக்கார்கள்.
ஆனால் இருந்தாலும் விடக்கூடாது. அந்த அதாவது மோடியில் அமர்ந்திருக்கக்கூடிய தாயார் வெளிப்படுத்த வேண்டும்.
ஆமா, வெளிப்படுத்தணும், வெளிப்படுத்தணும்.
எப்படியாவது நான் அண்டியை எடுக்கிறேன் பார் இந்த மோடியை.
தாயே ஓம் சக்தி தாயே சத்ய சாமணி சர்வ உபயேஸ்வரி ஓம் தேவதே ஓம் சத்தமாக ரூபி சந்திரசூர சம்பாரசியம்
நான் அண்ணியை எனக்கு இந்த மோடியை எனக்கு இந்த மோடியை நான் எனக்கு இந்த மோடியை.
ஓ சத்யசாமணி சர்வ உபயேஸ்வரி தாயே உலக தேவதை விடாத அம்மா சங்கமாக
அம்மா
விடாத விடாத தாயே சத்யசம். ஓ ஓ ஓ ஏமாளி பையன்
எடுக்கிறேன் எடுக்கிற ரெண்டு பேரும் மல்லாகத்தான் அவள் தான் முடிஞ்சு போச்சு.
ஏண்டா?
நீதான் ஜெயிக்கிற மாதிரி இப்போ.
பார்த்தையாடா?
ஆமா.
ஏய், ஆனால் என்ன நடந்து பார்த்தியா?
இப்போது பார்த்தால் இந்த அரக்கர்களாகப்பட்டவர் பகவதியினுடைய மந்திரம் இருக்கிறது இல்லையா?
பட்டவர் இருக்கிறது
இந்த தாயாராகப்பட்டவர் இப்ப எங்க இருக்காங்க? இந்த அரக்கருடைய கையில இருக்காங்க.
கையில் இருக்கிறாங்க உள்ள.
பண்டாரப்பட்டில இருக்கிற போது இவருடைய ஜபம் பலிக்கிறது.
ஆமா, பலிக்கிறது
அவருக்கு அவர் பக்கம் இல்லை.
இல்ல.
அதனால இப்போது முருகப்பெருமானாகப்பட்டவர் இந்த மோடி எடுக்கிற போது இந்த அரக்கருடைய மந்திரத்தெல்லாம் மயங்கினார்.
பட்டவர் மயங்கினார்.
அப்படி மயங்கி கீழே விழுகிற போது இந்த வேலாயுதமானது கையிலே இருந்து நடுங்கி எங்க போய் விழுகிறது?
போது
அதாவது தெய்வானை அம்மனுடைய கையிலே விழுகிறது.
விளைகிறது.
அப்படி விழுகிற போது தெய்வானை அம்மனாகப்பட்டவள் தன்னோட கணவனுடைய வேலாயிற்றே அப்படின்னு ஓடோடி வந்து பார்த்தால் இங்க மயங்கி கிடக்கிறார்.
ஆஹா. பார்த்தால் படைக்கிறாங்க.
அப்போது தெய்வானை அம்மனை பார்த்து நாரதர் சொல்லுகிறார், பாருங்கள் தெய்வானியே, எப்படி என்றால் இந்த மோடியை எடுக்க வேண்டுமானால் சாதாரணமா எடுக்க முடியாது, யாராலுமே எடுக்க முடியாது.
பார்த்து தேவேணியே எடுக்க முடியாது, யாராலும் எடுக்க முடியாது.
அதனால இப்போது பார்த்தால் நீ எப்படி இருக்கிறாய்? இன்று உனக்கு நீ மாதவிட காலம், இன்று மாதவிட காலம்.
ஆமா, மாதவிட காலம். ஆமா, உண்டானால் எடுத்தால் மந்திரம் பலிக்காது, கிடையாது.
நீ சென்று எடுத்ததை உண்டானால் அந்த மாதவிட காலத்துல எடுத்தால் அதுக்கு சக்திகள் இல்லை, கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த தெய்வானை அழைத்து இந்த மோடி எடுக்க சொல்ல தெய்வானையாகப்பட்டவர் மோடி எடுக்கிறவன் காண்க.
நானே எடுக்கிறப்பா அந்த மொழியை, நானே எடுக்கிறப்பா அந்த மொழியை, நானே எடுக்கிறேன், நானே எடுக்கிறேன்.
ஐயா நானே ஜெயிக்கிறேன், நானே ஜெயிக்கிறேன்.
தாயே! சத்தம்மா!
நானே ஜெயிக்கிறவா, நானே இருக்கிறவா. டேய், அட கொல்ல வந்த யமன நான் அட அட மடப்பையலே. டேய், அட கொல்ல வந்த யமன நான் அட மடப்பையலே. அட வந்த ஓடி வருகிறேன்.
என்ன சொல்ற?
டேய், இல்லை கொல்ல வந்த யமன் நான்.
நீயா அந்த சட்டி கல்லுக்கு சமர்த்திய தெரியுமா?
ஆமா.
சட்டி கல்லுக்கு சமர்த்தி தெரியுமா? வாழ்வே உன்னை வட்டியா இருக்கு. வாழ்வே உன்னை வட்டியா இருக்கு.
டேய்,
எடுத்தா
எடுத்த வேலாயுதம் வாரான், எடுத்த வேலாயுதம் வாரான். அட இந்த வேலாயுதம் வாரான், இந்த வேலாயுதம் வாரான்.
ஓடு ஓடு ஓடு. ஏய், எப்படி வச்சுக்கணும்?
அப்படியே ஊருக்காரங்க கொண்டு வந்து போ.
ஏய்
சாமி சாமி நாதா நாதா
ஏந்திரி. விட்றா கையில வேற.
டேய் தெய்வானா, நீ எப்பொழுது வந்தாய்?
சாமி. ஆஹா, நானும் இப்பொழுதுதான் வந்தேங்க.
நான் முன்னே வந்துட்டேன்.
ஓ
அவா நீ பத்துன்னு கூழ் எடுத்துட்டு வந்து மலாந்தாச்சுக்கிட்டு பப்பரப்பான்னு விட்டத்தை பார்த்துட்டு பத்துட்டு இருந்துச்சு.
ஏய், அப்படி கிடையாது.
எப்ப வந்து கேட்டு.
இப்பொழுது அப்படி நான் மயங்கிய விழுந்ததை உண்டானால்
உண்மைதான்.
உண்டானால்
அந்த அதாவது அந்த மோடியை என்னால் எடுக்க இயலாது.
இயலாது.
அது எப்பேற்பட்ட மோடி?
ஆமா,
ஆதிசக்தியாக பகவதியாகிய அகோர கோபத்துடனே அமர்ந்திருக்கிறார் அந்த பண்டார பெட்டி உள்ளாக
அமர்ந்திருக்கிறார் அதுல.
அது முருகப்பெருமான் எடுத்திருப்பாரு.
ஆமா,
தன் தாய்க்கு மரியாதை இல்லாம போயிடும்.
மரியாதை எல்லாம் போயிடும்.
இல்லையா? அதனால அதாவது அவருக்கு செய்த இருக்கக்கூடிய அந்த சூரர்களின் பக்தியாலே அந்த கட்டுண்டி இருக்கிறது அந்த பண்டார பெட்டி இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
அந்த மோடியை அதாவது கலைக்க வேண்டுமானால் ஒரு தீட்டு பட்டாதான் எந்த ஒரு ஆலயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பூஜை அதாவது தெய்வத்தின் வழிபாடு இருந்தது உண்டானால் அந்த தெய்வத்தின் வழிபடுற இடத்துக்கு மாதவிடாயான பெண்கள் சென்றாலே அந்த தெய்வத்திற்கு சக்தி இல்லாமல் போய்விடும் இல்லையா?
சரி. ஆமா, உண்மைதான்.
அப்படி மாதவிடாய காலத்தில் இருக்கக்கூடிய என் மனைவியாக தெய்வானையப்பட்டவள் அந்த மோடியை எடுத்தது உண்டானால் அது சக்தி இழந்து விடும், என் தாயார் வெளிப்பட்டு விடுவாள்.
ம், உண்மைதான். விடுபால்
அதை அறிந்துதான் நான் மயக்கமாவது போல இருந்தேன்.
நிச்சயம்.
சரியா?
சரி, பார்த்தால்
இப்பொழுது பார்த்தால் அத்தன்மை போலவே தாயார் வெளிப்பட்டு விட்டார் இல்லையா? அந்த சூரணமாகப்பட்டு விட்டான்.
ஆஹா, பார்க்க வேண்டும்.
எங்க இருக்கிறான் என்று பார்க்க வேண்டாம். எங்க இருக்கிறான் அவன்? எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிறான் அவன்? எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிறான்?
ஏய், எப்போது எவனோ ஒருவன் வந்திருக்கிறான்.
சின்ன பையன்
கோல் ஊண்டிட்டு வந்துக்கிறான் போ.
யார் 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 யார்?
எவனா கோல் ஊண்டிட்டு வந்துக்கிறான்.
கோல் உண்டி சின்ன பையன் எவனா?
ஏய், அவன் யாரடா சிறுவனை என்னடா வந்தவன்? அவன் யாரடா சிறுவனை என்னடா வந்தவன்? அவன் என்னடா போறடா போறடா யாரடா வந்தவன்?
ஏய்
அடா திருப்பயல என்னிடம் வந்திருக்கிறாய், உயிர் தப்பி போவதுக்கு வந்துக்கிறேன் நீ. ஏய், மற்றால் போய்விட்டால் விடு.
ஏய்,
இல்ல வெட்ட மும்மூர்த்தி தேவரை போல அடித்ததை போல உன்னை அடித்து நொறுக்க விட்டா நான் என்ன கண்ட கார்கோடக சொல்றேன்.
என்னையா? ஏய் நீயா?
இனத்தார கொண்டு அடிக்க வந்துக்கிறியான்னு
ஏய்
அது இனத்தாரை கொண்ட பாவிடா.
ஏய் ஏய்
உன்னை விடுவேனா? ஆனா சிறுவனை உன்னை விடுவேனா?
ஏய்,
ஏய் ஏய், என்னுடைய இனத்தாரை சொல்லக்கூடிய சூரபத்துவன் வானுகோபன் அப்படி சொல்லக்கூடிய அசுரர்கள் அழித்திருக்கிறார்.
என்ன உரைக்கிறாய்? ஏய், ஓஹோ,
உன்னை கொல்வதற்காகவே நான் 1000 வருஷமா காலமாக தவம் செய்து இருந்து வந்திருக்கிறேன்.
இருந்து நான் பிரயோஜனம் இவன் கேட்டா வேண்டாம்.
நீயா என்னை கொல்வதற்கா?
உன்னை கொல்றதுக்கு. ஆமா.
ஏய்,
ஏய்
ஏய்,
பழைய பாம்பா?
அடிபட்ட பழைய பாம்பு கடிக்க
ஓஹோ,
ஏய்
வந்திருக்கு, கடிக்க வந்தது ஒண்ணு.
ஏய், நீ என்னை கொல்லுவேன் கொல்லுவேன் என்று நீ அகங்காரம் கொண்டாடுகிறாய்.
ஆமா.
ஏய், உன்னை நான் என்ன செய்திருக்கேன் தெரியுமா?
ஏய் ஏய், அது முன்னாள் பகைனாச்சே. ஏய், எனக்கு எதிரியாச்சே.
ஏய், வாடா.
அந்த முன்னாள் பகைனாச்சே, எனக்கு எதிரியாச்சே. அந்த வாடா சிறுவனை ஒண்ணு விடுவேனா? இந்த வாடா சிறுவனை ஒண்ணு விடுவேனா?
ஓய்
ஓடு ஓடு விடுங்க விடுங்க.
ஏய் அட போடா உடைய இல்லடா போடா உடைய இல்லடா போடா உடைய இல்லடா. ஓடி ஓடி தேடி வருவே, ஓடி ஓடி தேடி வருவே. ஓய்
போடா.
இப்பொழுது பார்த்தால் முன்பு நாளிலே இருந்து தாரகாசூரன் சிங்கமுகன் பானுகோபன் என்று சொல்லக்கூடிய அவருடைய அம்சத்தால் பிறந்தவர்கள் அன்று நாளிகையிலே அமர் செய்கின்ற பொழுது அன்று பயந்து ஓடியவன் யாரை?
பார்த்தால் பிறந்தவர்கள் யார்?
இந்த கண்டகாசூரனும் கார்கோடகனும்.
காடுகாடுகா சுரணம்.
இவர்கள் இருவரும் எப்பொழுது அகப்படுவார் அகப்படுவார் என்று எதிர்பார்த்திருந்தேன்.
உண்மைதான். ஆமா,
ஆனால் இன்று நாளிகளே என்னுடைய வேலைக்கு இரையாகிவிட்டார்கள்.
உண்மைதான்.
சரியா?
ஆமா. ஆஹா ஆஹா பாத்தி
அதனாலே நாம் சென்று தாய் தந்தையரை பார்த்து நம் இருப்பிடம் போகலாம்.
ஆகட்டும். 18 வண்டிக்கு மட்டும் வந்துருக்கு.
கேளுங்கள் பெரியோர்களே, இப்போது பார்த்தால் கண்டன் கார்கோடகன் வதை என்று சொல்லக்கூடிய நாடகம் சுப்பிரமணியார் கையினால்
ஆ ஆமா வதை ஆமா ஆ
கார்கோடக சூரனும் தெய்வான கையால் கண்டாசுரனும் மாண்டு விட்டார்கள்.
ஆமா ஆமா மான்று யாரா?
இதோட கதை முற்றிட்டு நாடகத்தை பூர்த்தி செய்கிறோம்.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா.
அம்மன் பேர்ல பஜனை பாடி நாடகத்தை பூர்த்தி செய்கிறோம். அடுத்த வாய்ப்பு கிடைத்தால் பார்க்கலாம். இருந்தாலும் இன்னைக்கு நாடகம்
நாடகம் நீ குடிச்சிருந்தா ஐயா சொன்னார் தங்கசாமி சார் என்ன சொன்னார் வந்ததுன்னா வாத்தியார் வரலன்னா சம்பளம் கொடுக்க மாட்டேன்னாரு. நான் சும்மா ஆச்சு போறேன். அதனால நான்
இப்படி முடிந்த வரையில் கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு.
அளவு
கடலுக்கும் கரை உண்டு, கல்விக்கு கரை இல்லை.
இருக்கு கிடையாது.
இப்படி எங்க சிற்றறிவுக்கு ஏற்ற போல் இந்த நாடகத்தை நடித்தோம்.
நடித்தோம். ஆ ஆ
உங்களுக்கு நாடகம் பிடிச்சிருக்கு சொன்னா கைத்தட்டி எங்களை வரவேற்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படும்.
ஆ
இது அம்மன் பேர்ல பஜனை பாடி நாடகத்தை பூர்த்தி செய்யறோம்.
ஆமா செய்யறோம்.
அடுத்த வருடத்தில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
ஆகட்டும். ஆ.
ரகுபதி ராகவ ராஜா ராம், பதித்த பாவின சீதாராம்.